மக்களே, குடைக்குள் மழை அப்படிங்கிற மாதிரி கைக்குள் குளம் எப்படி இருக்குங்க? தஞ்சாவூர்லேருந்து என் ஃப்ரெண்டு கொண்டு வந்தாங்களே எனக்கு வல்லக்கீரை, வாட்டர் ஸ்பினாச். எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்காங்க பார்த்தீங்களா? நல்லா வேர் விட்டுருக்கு தண்ணிக்குள்ளே, மொட்டுகளும் விட்டுருக்கு. ரொம்ப பார்க்குறக்கு வந்து ஜாலியாக இருக்கும். ஏன்னா காற்றடிக்கும் போதும் சரி, இதுக்கு தண்ணி விடும்போதும் சரி, அந்த திசையில் அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே வரும். ஆனால் அதுவே வந்து நான் மண்ணில் வச்சேன். உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த Shorts பார்த்தீங்கன்னா தெரியும், மண்ணில் எனக்கு சரியாக வரல. இதுக்கு வந்துட்டு என்னென்னா, அந்த தண்ணி இருக்கிற செடிகளுக்கெல்லாம் நம்ம வந்து லிக்விட் என்பிகே, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் மண்ணில் வந்து கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி தண்ணியில் இருக்கிற செடிகளுக்கு வந்து லிக்விட் என்பிகே கட்டாயம் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து குளங்களில் நேச்சுரலாக சூப்பராக வர்றது. அந்த குளத்தில் இயற்கையாகவே சத்துக்கள்லாம் இருக்கும். பட் நம்மளுக்கு கார்ப்பரேஷன் வாட்டரில் இருக்கும்போது நம்ம என்ன பண்ண முடியாதனால லிக்விட் என்பிகே 1 லிட்டர் தண்ணிக்கு 10 ml, நான் 10 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ 100 ml இந்த லிக்விட் என்பிகே எடுத்துகிட்டு நல்லா கலந்துட்டு கொடுக்க வேண்டியதான். மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். மண்புழு உரம் போடணும், சாணம் போடணும் அப்படின்னாங்க. அதெல்லாம் எனக்கு முதல்லயே நான் அசோலெல்லாம் வளர்த்திருக்கேன், எனக்கு சரி வரல. இந்த லிக்விட் என்பிகே கொடுத்தா தான் இந்த வாட்டர் லில்லி, லோட்டஸ் இதெல்லாமே நல்லாவே எனக்கு வந்துச்சு. என்னால் மெயின்டைன் பண்ண முடியாதனால தான் விட்டுட்டேன். பட் இந்த வாட்டர் ஸ்பினாச் கட்டாயம் வளர்த்தி ஆகணும்னு. தண்ணி வந்து ஓரமாக கொடுக்கணுங்க, அப்படியே எடுத்து மடார்னு ஊற்றக்கூடாது, வேரெல்லாம் வந்து பாதிக்கும். ஓரமாக அழகாக விட்டோம்னா மெதுவாக அந்த தண்ணி அப்படியே ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே வரும் ஒவ்வொரு டைமும். இது ஒரு ஜாலியாக பண்ணுறது, ஒரு 3-4 நாளைக்கு ஒரு டைமு. பட் இந்த லிக்விட் என்பிகே வந்து மந்த்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். பார்க்கலாம், இதோட அப்டேட் வந்து உங்களுக்கு சீக்கிரம் தரேன். Happy gardening.